இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியல்களில் பாக்கியலட்சுமி சீரியலுக்கு ஒரு காலத்தில் நல்ல செல்வாக்கு இருந்தது. தற்பொழுது தயவு செஞ்சு இந்த சீரியலை முடிச்சிடுங்க அப்படின்னு நேயர்களை கதற அளவுக்கு இயக்குனர் படாத பாடு படுத்திட்டு வராரு. ஏற்கனவே பாக்யா, கோபி, ராதிகா அப்படின்னு பார்த்து பார்த்து சலிச்சு போயிடுச்சு. போதாத குறைக்கு இனியாவை வச்சு இந்த இயக்குனர் கொடுக்குற லவ் ட்ராக்குகள் இம்சையோட உச்சம் அப்படின்னே சொல்லலாம். இனியாவுக்கு இந்த சீரியல்ல இது வரைக்கும் ரெண்டு மூணு காதல்கள் அரங்கேறிடுச்சு. இனியா சமீபத்தில் கலந்துக்கிட்ட நடன போட்டி எபிசோடுகள் இணையதளத்தில் எந்த அளவுக்கு ட்ரோல் செய்யப்பட வேணுமோ அதையும் தாண்டி கேலிக்குள்ளானது. உண்மையை சொல்ல போனா இந்த மீம்ஸுகளை பார்த்துட்டு பாக்யலட்சுமி சீரியலை பார்த்தவங்க அதிகம். இப்போ இனியாவுக்கு திரும்பவும் ஒரு லவ் ட்ராக் கிடைச்சிருக்கு. அதுவும் இனியா வீட்டில் வேலை செய்யற செல்வியோட மகனை இனியா காதலிக்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்கு. செல்வி கிட்டத்தட்ட பல வருஷங்களா பாக்யா வீட்டில் வேலை செஞ்சுட்டு வராங்க. ஆனா ஒரு முறை கூட அவங்களுடைய மகனை பாக்யா வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தது கிடையாது அப்படின்னும் காட்டுறதெல்லாம் கடுப்போட உச்சம். காதலனை தேடி வர இனியா செல்வி தான் அவங்களுடைய அம்மா அப்படின்னு தெரிஞ்சும் அதிர்ச்சி அடையிறதுல கொஞ்சம் கூட லாஜிக்கே கிடையாது. வீட்டில் வேலை செய்யறவங்க அப்படின்றத தாண்டி செல்வி அந்த வீட்டில் ஒரு உறுப்பினர் போல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய மகன் யாரு அப்படின்னு இனியாவுக்கு தெரியாது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியாதது. இனியாவை நெகட்டிவா ட்ரோல் செஞ்சதுனால சீரியலுக்கு டிஆர்பி அதிகரிக்கும் அப்படின்றதுனால அந்த கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க நேஹாவை பதம் பார்க்கறது எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.